Welcome to Kollywood Talkies. Kollywood இண்டஸ்ட்ரியில் வளர்ந்து வரும் ஹீரோ தான் சிவகார்திகேயன். தன்னோட நடிப்பு திறமையாலையும் காமெடியாலையும் பல லட்சம் ரசிகர்களை தன் பக்கம் இழுத்திருக்காரு. இவரோட 10ஆம் வகுப்பு மதிப்பெண் என்னன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். சிவகார்திகேயன் திருச்சியில இருக்க ஆங்கிலோ இந்தியன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல 10th standard படிச்சிருக்காரு. இவர் தமிழ்ல 100க்கு 80 வாங்கியிருக்காரு. தாய்மொழியான தமிழை நேசிச்சு படிச்சாராம். சிவகார்திகேயன் இங்கிலீஷ்ல 75 மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு. இங்கிலீஷை ரொம்பவே கஷ்டப்பட்டு படிச்சிருக்காரு. மேக்ஸ்ல 73 மதிப்பெண்கள் வாங்கியிருக்காரு. சிவகார்த்திகேயனுக்கு மேக்ஸ் ரொம்ப பிடிக்குமா. சயின்ஸ்ல 72 மார்க்ஸ் வாங்கியிருக்காரு. இவர் சோசியல் சயின்ஸ்ல 69 மதிப்பெண்கள் வாங்கியிருக்காரு. சிவகார்த்திகேயனுக்கு சோசியல் சயின்ஸ் சப்ஜெக்ட் பிடிக்கவே பிடிக்காதாம். இவர் மொத்தமா 500க்கு 369 மதிப்பெண்கள் வாங்கியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Kollywood TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.